அதென்ன தைப்பொங்கல்? எத்தனை அறிவார்ந்த சமூகம் இப்படியான அறிவு நிலையில் வீழ்ந்து கிடப்பது வெறும் எதிரிகளால் மட்டுமே நடந்ததாக இருக்க வாய்ப்பில்லை. இந்த காலமே இந்த தமிழர்களுக்கு ஏதோ தண்டனையை கொடுத்திருக்கிறது என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. தை என்ற ஒரு மாதத்திற்காகவா இத்தனை பெரிய விழா ஒட்டுமொத்த தமிழ் இனத்தாலும் இன்று கொண்டாடப்படுகிறது? பிறகு ஏன் இதை தைப்பொங்கல் என்று சொல்ல வேண்டும்? இது அறுவடைக்காக வேளாண்மைக்காக கொண்டாடப்படுகின்ற திருவிழா என்பதுதானே இந்த விழாவின் தோற்றத்திற்கான காரணம். இதை அறுவடை திருவிழா என்றும் வேளாண்மைக்கான திருவிழா என்றும் அதனுடைய உண்மையான காரணத்தை சொல்லி கொண்டாடினால்தானே அடுத்தடுத்து வரும் தலைமுறைகளுக்கு வேளாண்மையின் முக்கியத்துவமும் உழவர்களின் இன்றியமையாமையும் பொது சமூகத்திற்கு புரியும். அப்படி புரிந்தால்தானே வேளாண்மை தழைக்கும், உழவர்கள் சிறப்பார்கள். இந்த மண்ணில் செங்கோல் ஆட்சி ஏற்பட்டு மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். ஆனால் இதையெல்லாம் ஒழித்து கட்டி தமிழர்களையே அழிக்க நினைக்கும் கும்பல் இதனுடைய அடையாளங்களை மாற்றி தைப்பொங்கல் என்று சொன்னார்கள். அதை இன்னும் கூர்மைப்படுத்தி தமிழர் திருநாள் என்று ஏதோ ஒரு பெயர் சொல்லிக்கொண்டு இன்று ஒட்டுமொத்த மக்களையும் அப்படியே பேசியும் எழுதியும் சொல்லியும் கொண்டாட வைத்திருக்கிறார்கள். வெறுமனே தமிழர் திருநாள் என்று கொண்டாடுவதினால் என்ன பயனை இந்த விழாவின் மூலம் மக்கள் அடைய முடியும்? இந்த விழாவின் நோக்கம் என்னவாக இருக்கிறது, இருக்க முடியும்? ஒரு நயா பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைதானே? இதையே இவ்விழாவின் உண்மையான காரணியான அறுவடை பெருவிழா என்று சொல்லி பார்த்தால் அங்கு வேளாண்மையின் சிறப்பும் உழவர்களின் முக்கியத்துவமும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு புரிய வரும். அவர்கள் வேளாண்மையை மதிப்பார்கள், உழவர்களை கொண்டாடுவார்கள். இதனால் உலகின் பசிப்பிணி தீரும். உலகின் கொடுங்கோல் ஒழிக்கப்பட்டு எங்கும் நல்லாட்சி வரவும் மக்கள் வளமோடு வாழ்வார்கள். இதற்காகத்தானே நம் முன்னோர்கள் இந்த விழாவையே உருவாக்கினார்கள். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? காரணமே இல்லாமல், நோக்கமே இல்லாமல் தை என்ற ஒரு மாதத்திற்காக கொண்டாடப்படுகிற ஒரு விழாவாக இதை மடை மாற்றி திரித்து தமிழின எதிரிகள் என்ன நினைத்தார்களோ அதை நம்மை கொண்டே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது நாம் எத்தனை எத்தனை அறிவு பலவீனம் கொண்டவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர முடிகிறது. இன்று வெகு ஜனங்கள் வாய் வழியாக தைப்பொங்கல் என்று சொல்வதை தாங்களும் பின்பற்றி கொண்டிருந்தாலும் தமிழ் என்றும் தமிழர் என்றும் வேளாண்மை காப்போம் என்றும் உழவர்களை போற்றுவோம் என்றும் இயக்கங்களும் அமைப்புகளும் வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாக பாமரர்களைப் போலவே இயங்கினால் இந்த நாட்டில் மக்களை நல்வழிப்படுத்தும் செயல்பாடுகளை யார் செய்வார்? குறுகிய மனப்பான்மை கொண்டு சாதி சமய இணக்கங்களை மறந்து சாதி சமய காழ்ப்புணர்ச்சிகளில் இருப்பவர்களால் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு செயல்படுவது எதிர்பார்க்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த விழாவிற்கு சம்பந்தப்பட்டவர்களே அது பற்றி எந்தவித அறிவும் இல்லாமல் கூட்டத்தில் கோவிந்தா போடுவது போல தங்கள் தலையில் தாங்களே மண்ணை அள்ளி போட்டு கொள்வது போல தங்களுடைய வரலாறுகளையும் பண்பாட்டு விழாக்களையும் மறந்து பேசியும் எழுதியும் திரிவது இவர்களுக்கு இந்த காலம் கொடுத்த சாபக்கேடு என்றுதான் எண்ணத் தோன்றுகிறது.